தேர்தலில் குளறுபடியா? தேர்தல் ஆணையம் வெளியிட்ட முக்கிய விளக்கம். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள 40 மக்களவைத் தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக கடந்த 19ஆம் தேதியன்று காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரை மக்கள் தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றி வாக்குப்பதிவு செய்தனர். மாலை 6 மணி நிறைவடைந்த பிறகும் பலர் வாக்குச்சாவடிகளில் நின்றதால் அவர்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டு 6 மணிக்கு பிறகும் வாக்களிக்க அனுமதிக்கப்பட்டனர். வாக்கு சதவீதம் நிறைவடைந்த பிறகு தேர்தல் ஆணையம் வெளியிட்ட வாக்கு சதவீதத்தில் குளறுபடி இருப்பதாக கூறிய நிலையில் இன்று மீண்டும் தேர்தல் ஆணையர் சத்யபிரதா சாஹூ விளக்கம் கொடுத்திருக்கிறார். மக்களவைத் தேர்தல் விறுவிறுப்பாக நடைபெற்ற நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை மாலை 7 மணி நிலவரப்படி 72.09% வாக்குகள் பதிவானதாக தகவல் வெளியாகியது. ஆனால் தமிழ்நாட்டில் பதிவான மொத்த வாக்குப்பதிவு 69.46% என இந்திய தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வ தகவலை இரவு 12 மணி அளவில் அறிவித்தது. தேர்தல் ஆணையம் 2 முறை அறிவித்த வாக்கு சதவீதத்திற்கு 3% வேறுபட்டிருப்பதால் மக்களிடம் இது கேள்வியாக எழத் தொடங்கியது. அதிகபட்சமாக தருமபுரியில் 81.48%, குறைந்தபட்சமாக மத்திய சென்னை தொகுதியில் 53.91% வாக்குகள் பதிவாகி இருப்பதாக இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்திருந்தது. இந்த 2.63% வேறுபாடுதான் தற்போது தமிழ்நாட்டில் அதிகம் பேசப்படும் ஒன்றாக மாறியிருக்கிறது. ஆனால் இதில் எந்த முரண்பாடோ குளறுபடியோ இல்லை என்று முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் விளக்கம் கொடுத்தார். மேலும் தேர்தல் அதிகாரிகளை உடனுக்குடன் அப்டேட் கேட்டு ஊடகங்கள் அழுத்துவதே இந்த முரண்பாடுக்கு காரணம். ஒரு மண்டல தேர்தல் அதிகாரி ஒவ்வொரு பூத்துக்கும் சென்று அங்கு பதிவாக இருக்கும் வாக்குகளை தோராயமான கணக்கெடுத்து மேலே தெரிவிப்பதற்கு முன்பே அங்கு கணக்கு மாறிவிடும். எனவே அதற்கு ஏற்றாற் போல அவரும் முன்பின் கூடுதலாகவோ அல்லது குறைவாகவோ மதிப்பிட்டு கூறுவார். எனவே இயல்பாகவே இந்த சதவீதத்தில் வித்தியாசம் இருக்கும் என்று கூறுகின்றனர். இதற்கிடையே அனைத்து தொகுதிகளிலும் ஓட்டுகள் இறுதி செய்யப்பட்டு 69.72% பதிவானதாக இறுதியாக தேர்தல் ஆணையம் நேற்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. இந்த சூழ்நிலையில் நேற்று தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தமிழகத்தில் நடைபெற்ற மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு சதவீதத்தை அறிவித்ததில் ஏற்பட்ட குளறுபடி குறித்து கூறியிருக்கிறார். அதில் செயலியில் கிடைத்த தகவலின் அடிப்படையில் சதவீதம் கணக்கிட்டதால் தவறு நடைபெற்றது. ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் நடைபெற்ற வாக்கு சதவீதம் குறித்து பதிவு செய்ய வேண்டும் என்பது கட்டாயம் இல்லை. ஒரு சிலர் மட்டுமே அப்டேட் செய்திருந்தார்கள். இதன் காரணமாகவே வாக்குப்பதிவு சதவீத குளறுபடி ஏற்பட்டது. தேர்தல் நடத்தும் அதிகாரி கையெழுத்து போட்டுக் கொடுக்கும் தகவல் வர காலதாமதமாகும் என்பதால் செயலி மூலமாக அப்டேட் செய்தோம் என்று விளக்கம் கொடுத்திருக்கிறார். அதன்படி தமிழகத்தில் 69.46% வாக்குகள் பதிவு என அறிவிக்கப்பட்டுள்ளது என்று தமிழக தலைமை தேர்தல் ஆணையர் சத்யபிரதா சாஹூ அறிவித்திருக்கிறார்.